ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் தோடு கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஜிமுக்கா. இந்த ஜிமுக்கா தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன் மேலே அதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமாக ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களா கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல் ஜிமுக்கா. உங்களுக்கு டாப் டு பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் ஒர்க் ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. டிட்டாச்சபிள் டைப்பில் உங்களுக்கு வருங்க. Beautiful design work, three ninety nine rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வித் ஸ்டோனோட முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா plus shipping. Full stone work வரும். ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ இது வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just rupees three double nine rupees plus shipping. Real gold ஃபினிஷிங்கில் வரும். அண்ட் அட்டாச் சாரி டிட்டாச்சபிள் டைப்லேயும் உங்களுக்கு இருக்கும். அண்ட் ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கோல்டு ஜுவல் வைக்கிற ஸ்டோன்ஸ்ன்றதுனால அந்த கிளிட்டர் வந்து உங்களுக்கு அப்படியே மெயின்டைன் ஆகும். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது சூப்பரான தோடு. இந்த தோடு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நம்ம கோல்டில் போடணும்னு ஆசைப்பட்டிருப்போம், நைன்டிஸ் கிட்ஸ்க்கு எல்லாருமே. ஸோ இப்போ கூட நிறைய பேர் கோல்டில் இந்த மாதிரி ஸ்டட்ஸ் வந்து வேர் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் மெமரைஸாக இருக்கும் இந்த மாதிரி தோடு. ரேட் வந்து two eighty rupees plus shipping. நீங்கள் கோல்டில் ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக இதை ஆர்டிஃபிஷியலில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் இயரிங்னே நான் சொல்லுவேன். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன், அதுக்கப்புறம் இந்த செயினில் வந்து ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. இரநூத்தி எண்பது ரூபா plus shipping charge, two eighty plus shipping. Real gold ஃபினிஷிங்கில் அப்படியே உங்களுக்கு வரும். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிட்டாச்சபிள் டைப் நம்ம டாப்ஸில் ஜிம்கா கூட போட்டுக்கலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணலாம் இந்த இயரிங்ஸ் வச்சு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. டாப்பில் சிங்கிள் ஸ்டோன்ஸ் வச்சு கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். வெறும் இரநூத்தி எண்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான குவாலிட்டி, சூப்பரான ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு ப்ரீமியமில் வரும். ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ரிட்டியான இயரிங் வந்திருக்குங்க. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா கஃப் டைப் இயரிங் சொல்லுவாங்க. ஸோ கஃப் டைப் இயரிங் வந்து நம்ம மைக்ரோவில் பார்த்துருக்கோம், மேட்டில் பார்த்துருக்கோம், மைக்ரோ எல்லா டைப்லேயும் நம்ம பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் டைமாக ஐம்போன்லேயும் வந்திருக்குங்க. இது வந்து எப்படின்னா நம்ம இதில் ஜிம்கா போட்டும் நம்ம வேர் பண்ணிக்கலாம். அண்ட் மோஸ்ட் ட்ரெடிஷ்னல் இயரிங்கே இது சொல்லலாம். நம்ம இப்போ கிட்ஸுக்கெலாம் காது குத்தலை அந்த மாதிரி க இயரிங்ஸ் போடணும், ஆர்டிஃபிஷியலாக போடணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஜஸ்ட் இதை அட்ஜஸ்டபிள் தான். இதை ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இப்படி க்ளோஸ் பண்ணிட்டோம்னா டைட்டாக பிடிச்சிக்கும். சூப்பராக இருக்குது. ஈவன் என்னோட கிட்ஸ் கூட நான் அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். அவங்களுக்கும் இன்னும் காது குத்தலை. ஸோ இந்த மாதிரி கம்மல்லாம் நம்ம போடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதோட ரேட் வந்து three ninety nine rupees plus shipping charge. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் அப்படியே ஒரு டைமண்ட் ஃபினிஷிங்கில் வருது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து உங்களுக்கு எமரால்டு ஸ்டோன்ஸ் பர்டிகுலராக வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ரூபி கலர் ஸ்டோன்ஸ் வரும்போது நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேங்க. இப்போதைக்கு emerald with white colour stones, leaf pattern ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் அண்ட் எட்ஜில் பார்த்தீங்கன்னா பிளைன்ஸ் பிளைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சில பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஜும்காஸ் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் பேட்டர்ன் ஜும்கா. ஸோ உங்களுக்கு ஜும்காவில் பிளைன் வரும், டாப்பில் வந்து ஸ்டோனோட வரும். Three thirty rupees plus shipping charge, முந்நூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Three three zero plus shipping, three three zero zero plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிட்டாச்சபிள் டைப்பில் உங்களுக்கு வரும். தனியாக கழட்டிக்கிற டைப்பில் இருக்கும். முந்நூற்றி முப்பது ரூபா மட்டும்தான். எப்போ எது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just rupees three three zero plus shipping charge. அடுத்துமே இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவுமே ப்ளைனில் வரும். பாட்டமில் டாப்பில் ஸ்டோன் வரும், குட்டி ஸ்டோன்ஸ் வரும். ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா three twenty rupees plus shipping charge, முந்நூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Three two zero plus shipping. So பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். Three two zero plus shipping. Beautiful jhumka, ஐம்பொன் ஜும்கா. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணியிருந்தீங்க, மேம் ஐம்பொன் ஜும்கா நீங்கள் போஸ்ட் பண்ணுறதே இல்லை, கொஞ்சம் போஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காகவே பர்டிகுலராக போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் இயரிங் வந்திருக்கு. டாப்பில் ஸ்டோன் ஒர்க்கோடையும் பாட்டம்லேயும் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து three fifty rupees plus shipping charge, sorry three sixty rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதில் ஒரு குட்டியாக ஒரு பால்ஸுமே வருது. த்ரீ சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. இந்த ஜும்காவோட ஹைலைட் என்னென்னா இந்த பாட்டமில் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குங்க. முந்நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just rupees three six zero plus shipping. முந்நூற்றி அறுபது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சூப்பர் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஜும்கா பார்க்க போகிறோம். ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஒரு அழகான ஜும்காஸ் வருது. இதில் வந்து உங்களுக்கு பாட்டம் ப்ளைனு, டாப் வந்து ஸ்டோனோட வருது. ஸோ சூப்பராக இருக்குது. இதுவுமே அட்டாச்சு டைப்பில் உங்களுக்கு வரும். One ninety nine rupees plus shipping. Most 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 demanded earring, one ninety nine plus shipping. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.